பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசித்தர் மூலிகை மகேந்திரன். பதிவு நாள் 6/2/2025. மூலிகை இட்லி. எப்படி மூலிகை இட்லி, நிலாச்சோறு, நிலா இட்லி அப்படி சொல்லலாம். இது வந்து இதில் என்னென்ன மூலிகை கலந்துருக்கேன் அப்படின்றத முதல்ல பார்த்துக்கலாம். பாருங்க, மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இதுதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. எப்படி இது சொல்லியிருக்கேன்ல, கூராக இருக்கும் பார்த்தீங்களா? தெரிஞ்சுங்க. நிறைய பேர் கிராமத்திலேயே வல்லாரை கண்டு நேற்று ஒருத்தருக்கு விளக்கிட்டு வந்தேன். அது ஒரிஜினல் நாட்டு வல்லாரை இல்லை, அதை வாங்கி ஒரு நல்லா சாப்பிட்டுன்னு ரிசல்ட் கிடைக்கல, உடம்புல ரிசல்ட்டுன்னு கிடைக்காது தான். இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது வந்து பூனை மீசை. இது புரியுதுங்களா? இது வந்து நம்மளோட பாரம்பரிய நாட்டு வல்லாரை. வல்லாரைன்னா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சென்ட்ரல் வந்து இந்த காடி கட்டிங் இருக்கும் பார்த்தீங்களா? இதோ இருக்கு பாருங்கள், ரவுண்டாக இருக்காது. இது வந்து இது பார்த்துக்குங்க. இது மாதிரி சென்டரில் பார்த்தோம் அப்படின்னா அந்த அந்த கட்டிங் இருக்கும் அது பக்கத்தில், புரியுதுங்களா? இது வந்து மந்தகாளி. இது வந்து அது கரும்பு இருக்குது. இது இப்போது இந்த 4 கீரையும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி கல்லீரலுக்கு வந்து நல்ல ஒரு பவரை கொடுக்கும். இது வந்து கல்லீரலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றி பலப்படுத்தும். இது வந்து முழுக்க முழுக்க மனிதருடைய கிட்னிக்காக. இப்போ டயாலிசிஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு முழுக்க முழுக்க பூனை மீசை நம்பர் 1 கிட்னிக்காக இருக்குது. நம்பர் 1ல் இருக்கிறார் இவர் வந்து, புரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி, அறிவு கூர்மை, பிரெயினுக்கு வந்து எனர்ஜி சத்து அதிகமாக இருந்து பிரெயின் வந்து நல்லா வந்து பவராக இருக்கும். அதனால தான் ஞாபக சக்தி. இது பார்த்தோம் அப்படின்னா மந்தகாளி வயிற்று புண்ணை ஆற்றும், புரியுதுங்களா? இது எல்லாமே இது பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு இதை விட கொஞ்சம் ஏற்றிக்கலாம், இறச்சிக்கலாம். இது பார்த்தீங்களா, இது வந்து என்னென்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி கிள்ளி வச்சுருக்கேன். இது பூனை மீசை. இது பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதே போல் அந்த மந்தக்காளி கிள்ளிங்க. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதை புழிஞ்சி இந்த டீ வெடிக்கட்டத்தில் போட்டு அப்படியே அமுக்குன்னா சாறு மட்டும் இறங்கிடும். இறங்கின பிறகு அதை எடுத்து இட்லி மாவில், வெள்ளையாக இருக்கும் மாவு, அதில் ஊற்றி கலக்கிட்டு அப்படியே இட்லி சுட வேண்டியது தான். பார்த்தீங்களா, இட்லி வந்து பச்சை நிறத்தில் இருக்கும், புரியுதுங்களா? இது வந்து தோசை, இது வந்து மூலிகை தோசை. இது வந்து இது வந்து கரும்பு இருக்குது. இதை வந்து இப்போ வந்து சாப்பிட்டு பார்ப்போம். செய்முறை சொல்லிட்டேன். மெயின் செய்முறை தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மிக்சியில் அடித்து சாறு எடுத்து அந்த சாறு மட்டும் ஊற்றணும், திப்பி ஊற்றக்கூடாது, புரியுங்களா? வல்லாரெல்லாம் வந்து அவ்வளோ குயிக்காக மசியாது இது வந்து. அதனால் அந்த சாறை தான் ஊற்றணும். திப்பியை வந்து வேறு மாதிரி கூட எதுனா நீங்கள் வந்து பயன்படுத்திங்க, புரியுதுங்களா? இப்போ வந்து இது வந்து மூலிகை இட்லி சாப்பிட்டு பார்க்கலாம், சுவை எப்படி இருக்குதுன்னு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நிலாச்சோறு. நிலாவை பார்க்குறீங்களா? பாருங்கள், பிரகாசமாக இருக்கிறார் நிலா, புரியுதுங்களா? நிலா இது வந்து சந்திரன். இது நிலாச்சோறு தான் சாப்பிட்றோம். இது வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நிலாச்சோறு சாப்பிடுங்க. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
அற்புதமாக இருக்குதுங்க டேஸ்ட்டு, சரியான சுவை. வாழ்க்கையில் இதெல்லாம் அனுபவிங்க. பூமியில் ஒரு முறை பிறக்கிறீங்க. உணவுக்கிட்ட சரணாகதி ஆகும், பசிக்கிட்டேயும் உணவுக்கிட்டேயும் சரணாகதி ஆகி இந்த உடலுக்கு தொண்டு செய்யுங்க. இதெல்லாம் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. புரியுதுங்களா? என்ன சுவை இருக்குது தெரியுங்கப்பா, அருமையான சுவை. சாப்பிட்னஸ் அவ்வளோ மெத்து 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 மெத்துன்னு இருக்குது. புரியுதுங்களா? ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா இந்த வீடியோ இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இப்போ தெரியாது. சாப்பிடும்போது என்னை போற்றி வாழ்த்துவீங்க. பசித்தர் மூலிகை அற்புதமான ஒரு அறிவை கொடுத்தாரு. புரியுதுங்களா? அது வந்து போற்றி வாழ்த்துவீங்க. இது வந்து சட்னி ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்கிறது. இதெல்லாம் உங்களுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. கரும்பு இருக்குது. கரும்பு வந்து ஒரு சின்னது பாருங்கள், இது மாதிரி ஒரு புல்லு சாப்பிட்டு படுப்பேன். ஏன் அப்படின்னா கரும்பு சாப்பிடும்போது ஆயுள் காலம் கூடும். அதை பற்றிலாம் உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். நான் வந்து படிப்படியாக சொல்லிக் கொடுக்குறேன். சாப்பிட்டு படுப்பேன். இப்போ என்னை சுற்றி பாருங்களேன், அதனால் லேப்டாப்போ செல்ஃபோனோ அடுத்து வந்து டூ வீலரோ ஃபோர் வீலரோ எதுனா இருக்குதா பாருங்களேன். ஒரு விவசாயினா விவசாயத்தை சுற்றி என்ன இருக்குது? தட்டுக்குது, இட்லிக்குது, சட்னி இருக்குது, மூலிகை இருக்குது. இது ஒரு மூலிகை, மஞ்சள் பூனை மீசை, வல்லாரை, கரும்பு, அது பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி காய வச்சுக்கிறேன் மூலிகை எண்ணெய்க்காக பாருங்களேன். அடுத்து பூனை மீசையோட வேறு, அது மூலிகை எண்ணெய் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு ஒரு மூலிகையை 3 ரேஞ்சு நான் சொல்லிக் கொடுப்பேன். சமைச்சு சாப்பிட்றது ஒரு முறை, அடுத்து மூலிகை எண்ணெயாக பயன்படுத்துறது ஒரு முறை, அடுத்து வந்து தோசை மாவில் கலந்து சாப்பிட்றது எப்படின்னு. இப்போ சாப்பிட்டு நாளைக்கு இந்த கீரைங்க எல்லாம் சேர்த்து நாளைக்கு வந்து கலவாங்கீரை இன்னும் பிரண்டெல்லாம் இருக்குது, அது நாளைக்கு ப்ராசஸ். நாளைக்கு வந்து அது வந்து சாப்பிடுவேன். அந்த வீடியோ விடுறேன். என்னங்க ஐயா தனியாக சாப்பிட்றீங்க, மனைவி ஊட்டி விடுவாங்கன்னு பார்ப்பீங்க எல்லோரும். இல்லை, அவங்க பையனை கீழே வந்து வேலை செஞ்சுக்கிறாங்க, அவங்க சாப்பாடு செஞ்சுக்கிறாங்க, தோசை இட்லி ஊற்றி கொடுத்துங்கிறாங்க. அதனால் இல்லை அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்றா தான் சாப்பிடுவோம் நாங்கள். அது உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இது மாதிரி மூலிகை இட்லிலாம் செஞ்சு சாப்பிட்டு நீங்கள் நல்லா வாழுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் தயவுசெய்து சொல்கிறேன், இந்த பாரம்பரியத்தெல்லாம் சொல்லிக் கொடுங்க அந்த குழந்தைங்கள. புரியுதுங்களா? விஞ்ஞானம் கொடுங்க வேணான்னு சொல்ல, இதை வந்து சொல்லிக் கொடுங்க. நீங்களும் உங்களுடைய பசியும், புரியுதுங்களா? உங்களுடைய பசியும் நீங்கள் சாப்பிட்ற உணவும் உங்களை நலமோடு வாழ வைக்கும். இதை உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, பேர பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, கொள்ளு பேரனுக்கு சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து இது சம்மந்தப்பட்டது சந்தேகம் தான் தொடர்பு கொள்ளுங்க. 8939238922. பசித்தர் மூலிகை மகேந்திரன் சந்திரன். சந்திரனுக்கு பாருங்க, சந்திரனுக்கு நன்றி சொல்லிவிட்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மெக்னீசியம் என்ற ஒரு சத்தை சந்திரன் இந்த உணவில் கொடுத்தாரு. இந்த உணவு சாப்பிட்றேன், அந்த சத்து என்னை நலமோடு வாழ வைக்கும். நன்றி, மகிழ்ச்சி.